Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே 80 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக ரூபாய் 15 லட்சம் மட்டுமே. ஓனர் இந்த இடத்துக்கு சொல்லியிருக்க விலை தாங்க இது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிலது விலை குறைத்து பேசிக்கலாம். கிணறு வசதி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதியுடன் இந்த இடம் உள்ளது. இந்த கிணறும் ஃப்ரீ சர்வீஸும் பங்கில் இருக்குங்க. உங்களுக்கு இதை பற்றின தெளிவான டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த இடத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சிறிய வீடும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லேண்ட் வீடியோவுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.